போ, எடுத்துட்டு வரேன் போ. போமா. சைமா போங்க, அம்மா எடுத்துட்டு வரேன். என்னாச்சு? விளையாடுறியா? முட்டை கொடுக்கணுமா? ஆ? முட்டை கொடுக்கணுமா அம்மாவுக்கு? வரேன். கை ஈரமா இருக்கே. கொடுங்க. ஏய், காலைல ஏமாத்தாத. குத்துடு குத்துடு குத்துடு. ம் ம். பால் டப்பால வேணுமா? ரஸ்க்கு தொட்டு சாப்பிட போறியா? ரஸ்க்கு தொட்டு சாப்பிட போறியா? ம், புரியல. ரஸ்க் வேணுமா? வேணாமா? சரி, ஓகே. சூடாக இருக்குது பால். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ண தரேன். கார்த்தி தம்பி வாங்க, வணக்கம். என்ன வரும்போது அப்படி ஒரு யோசனை? இப்படி வாம்மா. அப்படி அப்படி போ. அதுவா சாம்பாருக்கு தூக்கணுமா? ஐயோ, அம்மா கை வலிக்குமே. தள்ளு.
என்ன இது எல்லாம் இங்கிலீஷில் வருது? இப்படி வா சாமி. தோ ரெடி பண்ணிட்டு நீ சாமி. டாய் இதோ பார், தண்ணியில் வச்சிருக்கோம் பார். Okay done. நீ போய் படு, எடுத்துட்டு வர. ரெடி ஆயிடுச்சு, போய் எடுத்துன்னு வரா. வச்சு போய் படுறா, எடுத்துன்னு வர. ஒச்சுச்சோ. இந்தா. பாலே டப்பாலே. ரஸ்க் தொட்டு சாப்பிட போறியா? ரஸ்க் வேணா, பாலே டப்பாலே.
ஐடி டச் பண்ணி பாரு அக்கா, தமிழில் வரும். ஓகே ஓகே, வந்துடுச்சு. வந்துடுச்சு. Tea ready. ஓ.
எதுக்கு அந்த கோழி கத்தின்னு கிடக்குது? ஆ, டீ வேணுமா வேணாமா?
பா. பா, எவ்வளோ நேரம் கூப்பிட்டு இருக்க? டீ போட்டுட்டேன். ஆ ஆ, அட போங்கடா. எடுத்துட்டு வா. டீயே உனக்கு எடுத்துட்டு வரல, கிச்சனில் தான் இருக்கு. அந்த டப்பாவில் இந்த ரஸ்க்கு காலி ஆயிடுச்சா? ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்துட்டு வாப்பா. அம்மாடியோ, செல்லக்குட்டி அழகு தங்க மயிலு. வாங்க வாங்க வாங்க. ஐயோ ஐயோ, மூச்சி எப்படி போகுது? ஜரம் அடிக்குதா சாமிக்கு? டேய் டேய், பனி பெய்யுது, போடா அப்படி.
பாத்திரம் வெளியே வந்துடுது.
இது அவங்க வேலை செய்கிறவங்க தண்ணி குடிச்ச. டேய், பனி பெய்யுது.
அதுதான் பனி பெய்யுது. அடி பையன் டேய். இன்னும் எவ்வளோ சேர்த்துருக்க?
ம்.
எவ்வளோ சேர்த்துருக்க?
என்னது போகிறதில்ல? 20. எதுக்கு இப்போ அவளையும் எழுப்புற? அப்பா வந்து சேனான்னு சொல்லலை, டாலர்னு சொன்னாரு. வா, காலைல அசிங்கப்பட்டாரு இவரு. வா, முட்டா கொடு, முட்டா கொத்துரு. நல்லா சூடாக கத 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 கதன்னு இருக்க, பனி பெய்யுது, ஏந்து உள்ளே ஓடிடு. பாடி.
அம்மா, தும்பல் வந்துச்சு. வெளியில ஒரு டயர் கிடக்க, யாருது அது?
டயரா?
ஆ.
எங்க?
நேற்று சாமி வந்ததா? சரி, போய் பெருக்கல நான். போய் பார்த்தா நடு வாசல்ல அப்படியே குப்பை கிடந்தது, ரொம்ப பக்கமாக குப்பை கிடந்தது.
ம்.
சரி, இன்னைக்கு கரகம் வந்து தீபாரத்தனை வாங்குமே, நான் போய் பெருக்கலான்னு சொல்லிட்டு போய் பெருக்கினேன். குப்பை வந்து நகராட்சியிலேருந்து வாரிட்டாங்க போல இருக்குது. அந்த குப்பையை மட்டும் வாரிட்டாங்க. அங்கே வந்து சிந்திக்கு அங்கெல்லாம் இருந்தது. அப்போ அந்த டயர் வந்து அந்த குப்பைக்கிட்ட தான் இருந்தது. நான் 2 நாளாக பார்த்தேன். இன்னைக்கு என்ன பண்ணுச்சு, நம்ம வீட்டு கேட்டு பக்கமாக தள்ளி வச்சு நான் என்ன பண்ணேன், அந்த எதுவுமே பேசலை. ஜோதி அக்கா தான் நின்றுக்கிறாங்க, எல்லாரும் அவங்க வீட்டு வாசலில் பெருக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், அந்த இது காலாலே நவுத்தி அவங்க அந்த ஓரமாக இருக்கும்ல பள்ளம் மாதிரி, அந்த பள்ளத்தில் ஓரமாக சாய்ச்சி விட்டேன். ஏன்னா சாமி கரகத்தை இங்கே ஒரு கால் தடுங்க போகுது சொல்லி வந்தோடனே, ஜோதி அக்கா அது யாருது அது அந்த டயரு அப்படின்னு. அவங்க என்ன பண்ணாங்க, யாரை கேட்குற, நானா வந்து யூஸ் பண்ணுறேன், என்ன வந்து கேட்டுன்னு இருக்கிற அப்படின்னாங்க அவங்க.
டயரு.
ம்.
என்ன அந்த பைக் டயர் தானே ஒன்று?
ம்.
ம்.
அதோட நல்லா மூலையில் தள்ளி விட்டு போகிறாங்க, அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு வாயே திறக்கல. நான் மட்டும் பெருக்கிட்டு கோலத்தை போட்டு வந்துட்டேன்ட்டேன். ஜோதி அக்காட்ட போய் கேட்டேன், நான் எதனா நடக்கிறத தவிர்த்து நான் எதனா போய் குடும்பம் பண்ணுறேன் அவங்கள மாதிரி ரோட்டில் எல்லா இடத்துலையும் வைக்கிறது போகிறது குப்பை போடுறது நாயை விட்டு வேலை வைக்கிறது எல்லாம் அவங்க. என்ன வந்து நம்மளும் வந்து கேள்வி கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? வெளியில் கேட்டுக்கிட்டே வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் போகிறேன் நான், வெளியே போகிறது. இந்த இப்போ சேனா போய் ஸ்கூலில் இட்டுன்னு வரதுனால ரோட்டில் அவளை இட்டுன்னு போயிட்டு டியூஷன் இட்டுன்னு வந்துன்னு சாயந்தர நேரத்தை வெளில போகிறேன். 10-15 நாள் ஆகுது உள்ளே வந்து கேட்டுக்கிட்ட போகிறதுக்கே. நம்மளும் வந்து கேள்வி கேட்டால்.
அழகியா?
ம், நயன்தாரா.
அழகி.
இல்லை, மொத்தம் பண்ணுறது அவங்க. வீட்டை விட்டு வெளியே போகாதவங்கள பார்த்து யார் இந்த டயர் எங்கே தூங்க போட்டதுன்னா அத்தனை நாளாக கந்ததில்ல, அப்போ கேட்க வேண்டியதானே, எத்தனை நாள் கந்தது? என் கேள்வி என்னன்னா, உங்கள் வீட்டு குப்பையே ஃபஸ்ட்டு உன்னால் வர முடியல, நீ கொளுத்த முடியல, அடுத்தவங்க வீட்டு பக்கம் கூட்டி கூட்டி விட்டுற. அதை வார போனாலும் உனக்கு கஷ்டமாக இருக்குது. உன் வீட்டு குப்பையை நீயே வச்சுக்க வேண்டியது, நீ வாரு கொளுத்து கொளுத்தாத போ. உங்கள் வீட்டிலே வச்சு நான் யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. உன் வீட்டில் அசிங்கமாக இருக்குதுன்னா மற்றவங்க வீட்டு பக்கமாக கூட்டி விட்ற, நாய் வச்சு வளர்க்குற.
நாயை அவுத்து விட்டு அவங்க வீட்டு படிக்கட்டில் உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா அங்கே உச்சா போகக்கூடாது, ஆய் போகக்கூடாது. இது என்ன பண்ணுது, நம்ம வீட்டு கேட்டுக்கு அவங்க வீட்டு காம்பவுண்டுக்குன்னு சொல்லி அவங்கவுங்க வெளியில் இருக்கிறவங்கள தான் இடத்த தான் அசிங்கப்படுத்துது. அவங்க வீட்டில் தான் இதே இதே அவங்க நின்றுக்கிறாங்க. நாய் வச்சுக்கிறாங்கன்னா ஒன்று வாரி எங்கேயாவது எடைய போடணும், இல்லைன்னா நாயை வெளியில் கையில் கூட்டின்னு போயிட்டு யாருக்கும் பாதகம் இல்லாமல் இடத்துல விடணும். அப்படி இல்லையா நீ உன் வீட்லேயே எல்லாத்தையும் பண்ண வச்சுக்கணும்.
ஏன்டா அந்த வெயில், ஏன்டா உனக்கு தூக்கம் வராதா உங்களா உங்களா?
குளிர் போ போ பாரு. சொல்லுட்டியா ஏம்மா கை கை. அப்பா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் இங்கிலீஷ்லேயே வருதே.
உள்ள பண்றா இதெல்லாம் வச்சுக்கிற நீ குஞ்சி.
அப்பா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? ஐயோ, எல்லாம் இங்கிலீஷ்லேயே வருது டாடி, எனக்கு படிக்க தெரியலையே. ஏய், ஜட்டி போடல ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அவனை பாரு. நான் தமிழில் தான் போடுறேன். அது ஆட்டோமேட்டிக்காக அப்படி வருதுன்னு நினைக்கிறேன் டாடி. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மம்மி எப்படி இருக்காங்க? ம், பாத்ரூம் உட்காரு. இல்லை இல்லை, இங்கே உட்காந்து இங்கே கேட்கணுன்னு இருக்கான் அவனை. அங்கே போய் உட்காரு.